வணக்கம், ட்ரிபிள் ஏ அகாடமி ஜோதிடர் வரதராஜன். இன்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு நடமாடும் தெய்வம் யார், நம்ம ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படி பார்க்கறது தான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவெல்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் nine seven double eight two five zero four three nine இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதோடு சேர்ந்து diploma in astrology and diploma in acupuncture and basic Siddha Varma one year course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் படித்து பயனடலாம். வாங்க இப்போ தலைப்புகளை போகலாம். நடமாடும் தெய்வம் யார், ஜாதக அமைப்பு எப்படி இருக்கிறது, அதாவது தெய்வ அருள் எப்போது கிடைக்கும், கடாட்சம் யாருக்கு கிடைக்கும் என்பதுதான் தலைப்பு. ஒருவருக்கு ஆன்மீக ஈடுபாடோ அல்லது தெய்வ கடாட்சமோ பூரணமாக அமைவதற்கு அவருடைய ஜாதகத்தில் குரு, சனி, கேது ஆகிய கிரகங்கள் சுபத்துவம் மற்றும் சூட்சும வலுப்பெற்று லக்னம் அல்லது ராசியோடு தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகின்ற பூர்வ புண்ணியஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகின்ற பாக்கியஸ்தானம் அல்லது தர்மஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது இல்லையா? ஒருவரின் சிந்தனை, செயல், நடத்தை, அதிர்ஷ்டம் மற்றும் சென்ற பிறவியில் அவர் செய்த பாவ புண்ணியம் போன்றவற்றை ஐந்தாம் பாவகமும், அவரது ஆன்மீக ஈடுபாடு, ஒழுக்கம், செய்யப்போகும் நற்காரியம், ஆலய பணிகளில் நற்செயல்கள் போன்றவற்றை ஒன்பதாம் பாவகம் தெரிவிக்கிறது. இப்படிப்பட்ட நல்ல தன்மைகளை கொண்ட ஐந்து மற்றும் ஒன்பதாம் பாவகங்கள் இயற்கை சுபர் இயற்கை சுபர் கிரகங்களின் வீடுகளாகி அந்த பாவகங்களில் நல்ல கிரகங்கள் அமர்ந்து அல்லது சுப கிரகங்கள் அல்லது சுப கிரகங்களின் பார்வை கிடைத்து பலம் பெறுமாயின் அந்த ஜாதகர் இந்த பூமியில் பரம்பொருளின் கருணையை பெற்றவராக இருப்பார். இயற்கை சுபரான குரு ஒரு ஜாதகத்தில் வலிமை பெற்று லக்னத்தையோ அல்லது ராசியையோ மேலே குறிப்பிட்ட ஐந்து ஒன்பதாம் பாவகங்களையோ பார்வையிட்டால் அந்த நட்பு, நேர்மையான குணங்கள் மற்றும் ஆன்மீக ஈடுபாடு கொண்டவராக, பெரியோர்களால் பாராட்டப்படுவராக, ஆலய திருப்பணிகள் செய்யக்கூடியவராக, பாக்கியம் பெற்றவராக இருப்பார். ஞானிகளிடம் நெருக்கமாக இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்வதையும் மதிப்பு வாய்ந்த பெரியவர்களின் அறிமுகம் கிடைப்பதையும் குறிக்கும் கிரகம் குருவே ஆவார். ஒருவருடைய ஜாதகத்தில் குரு நல்ல ஆதிபத்தியம் பெற்று வலிமையோடு இருக்கும் நிலையில் அந்த ஜாதகருக்கு நேர்மையான வழியில் எல்லா விதமான பாக்கியங்களையும் தருவார் என்பதை உறுதியாக சொல்லலாம். முதன்மை சுபரான குருவைப் போலவே பாபரான சனியும் ஆன்மீக உணர்வுகளுக்கு காரணமான கிரகம்தான். வேதாந்த அறிவு, பிரம்மத்தை அறிதல் போன்றவற்றிற்கு குரு காரணமாக இருப்பதைப் போல அமானுஷ்ய சித்திகள், சித்து விலைகள், பட்சினி உபாசனை, மாந்திரீகம், கிராம தேவதைகள் வணங்குதல், அருள்வாக்கு, குறி சொல்லுதல் போன்றவைகளுக்கு சனி காரணம் ஆகிறார். சனி ஒருவருடைய ஜாதகத்தில் சுப பலமோ அல்லது சூட்சும வலுவோ பெற்று ஐந்து ஒன்பதாம் இடங்களை பார்க்காமலே வேறு வகையில் தொடர்பு கொள்ளும் நிலையில் மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கிட்டும். மேலும் கூடுவிட்டு கூடுபாய்தல், குண்டலினி சக்தி போன்ற செயல்களை செய்தல், சில வகையான முடிவற்ற ஆன்மீக தேடல்களிலும் ஆர்வத்தை தருபவர் சனி பகவான் தான். குறிப்பாக இறப்பிற்கு பின் மனிதனின் நிலை என்ன என்பது போன்ற சிந்தனைகளில் சுப பலம் அல்லது சூட்சும வலு பெற்ற சனி காரணமாக அமைகிறார். சனி தனது நட்பு வீடுகளான ரிஷபம் கன்னியில் தனித்தோ, குரு அல்லது கேதுவுடன் இணைந்தோ அல்லது குருவின் திரிகோண பார்வையில் இருப்பது இது போன்ற அமைப்பை தரும். அடுத்து ஆன்மீக அறிவையும் பரம்பொருளிடம் தன்னை முழுமுக்க அர்ப்பணிக்கும் உணர்வையும் பிரம்ம ஞானத்தையும் தருபவர் கேது. முழுக்க தன்னை அர்ப்பணிக்கும் சரணாகதி அடைபவர் அடைய வைப்பவர் கேது. பெரும்பாலான ஆழ்வார்கள், நாயன்மார்கள், மகான்கள், மதகுரு போன்ற ஆன்மீக திருவுருக்களில் அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகவே இருப்பார்கள். கேது சுபத்துவம் பெற்று கன்னி, கும்பம் போன்ற ராசிகளில் இருந்தோ அல்லது சுபரான குரு மற்றும் சனியுடன் தொடர்பு சில டிகிரி இடைவெளியில் இணைந்து இருந்தால் அபரிமிதமான ஆன்மீக ஈடுபாட்டை தருவார் கேது. மேலே குறிப்பிட்ட அமைப்புகளில் கேது இருக்கும் பாவகம் ஐந்து ஒன்பதாம் இடமாகவோ இருந்து அல்லது இரண்டு பனிரெண்டாம் இடங்களாக கேது தொடர்பு கொள்ளும் பொழுது ஜாதகரை ஆன்மீகத்தில் மிகப்பெரிய உயர்நிலைக்கு கொண்டு செல்லும். கேது ஒருவர் மட்டும் ஜாதகத்தில் கேது ஒருவர் மட்டும் ஜாதகத்தில் பரிபூரண சமநிலையில் இருந்தாலே அந்த ஜாதகர் மனித உருவில் நடமாடும் தெய்வமாவார். போற்றக்கூடிய மனிதராகவே மாறிவிடுவார். முழுமையான ஆத்ம ஞானத்தை தருபவர், அனைத்தும் அறிந்தும் அடக்கமாக இருக்க வைப்பவர் கேது பகவான். நாம் ஒரு நிலையில் உயர்வடைய வேண்டுமெனில் எதிர்நிலை தாழ்வடைய வேண்டும் என்பது ஜோதிடத்தில் முக்கியமான சூட்சுமம். அதன்படி ஆன்மீக வாழ்வில் ஒருவர் சிறப்படைய வேண்டுமெனில் இல்லற வாழ்க்கை சுகங்களில் காமம், பெண் சுகம், உல்லாசம், சொகுசு வாழ்க்கை போன்றவைகளுக்கு காரணமான சுக்கிரன் அந்த ஜாதகத்தில் பலவீனமடைந்திருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த ஜாதகர் வேறு வகையான சிந்தனைகள் இன்றி பரம பரம்பொருளிடம் பரிபூரண சரணாகதி அடைந்து தெய்வத்தின் அருளை முழுமையாக பெறுவார். இவரே நடமாடும் தெய்வமாக உலா வருபவர். தங்கள் ஜாதகங்களில் இந்த மாதிரி அமைப்பு தங்கள் ஜாதகங்களில் தங்கள் உள்ளத்தில் இல்லத்தில் இருப்பவர்களின் ஜாதகங்களில் இந்த அமைப்பில் ஜாதகங்கள் இருக்கிறதா என்று பார்த்து அவர்களை போற்றுவோம், வாழ்த்துவோம், அவர்களுக்கு உறுதுணையாக இருப்போம். ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.